போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம். திருத்தணியில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் தொழிலாளர் போராட்டத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம். 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஊதிய உயர்வு, போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை தொழிலாளர்களுக்கு முழுமையாக வழங்க நடவடிக்கை, பணியின் போது இறந்த தொழிலாளர்கள் வாரிசுகளுக்கு அரசு வேலை, அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசுடன் தொழிலாளர்கள் சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இன்று முதல் தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் 25 தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டுள்ளன. போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்திற்கு ஆதரவாக திருத்தணி போக்குவரத்து பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் சங்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர் குப்புசாமி தலைமையில் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் CITU சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போக்குவரத்து தொழிலாளியின் போராட்டம். வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. ஊதிய உயர்வை உயர்த்திவிடு, உயர்த்திவிடு. விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு உயர்வை கொடு. ஓய்வு பெற்ற டிஏ உயர்வை கொடு. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு டிஏ உயர்வை கொடு.